கண்டியில் இன்று இடம்பெற்ற தோட்ட தொழிற்சங்கங்களின் இளம் தலைவர்களின் பொதுக்கூட்டத்தின் போது அவர் சம்பள விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான், முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார் உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். பொருளாதார திட்டம் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මම ගිහින් I M F සංවිධානය
I M F அமைப்புடன் கலந்துரையாடினோம். எமக்கு கடன் வழங்கிய நாடுகளுடன் கலந்துரையாடினோம். அனைவரும் ஒரு உடன்பாட்டுக்கு வந்தனர். முதலில் அவர்கள் I M F உடன் கலந்துரையாடுமாறு தெரிவித்தனர். அதன் பிறகு அந்த தீர்மானங்கள் தொடர்பில் ஆராய்ந்து இரண்டு மூன்று திருத்தங்கள் மேற்கொண்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இப்போது இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வரை கடன் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு சில வருடங்கள் உள்ளன. நாங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த வேண்டியதில்லை, வட்டி மட்டுமே செலுத்த வேண்டும். இப்போது காலம் கிடைத்துள்ளது. கடனை செலுத்துவது இலகுவாகியுள்ளது. இப்போது இந்த ஒப்பந்தத்தை நாம் இழந்தால் அல்லது ஒப்பந்தத்தை மறுசீரமைத்தால் அவர்கள் அதை மீண்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பின்னர் நாம் பழைய நிலைக்கு தள்ளப்படுவோம். பணமோ அந்நிய செலாவணியோ கிடைக்காவிட்டால் எம்மால் நகர முடியாது. பதினேழு முறை I M எஃப்க்கு நாம் சென்றுள்ளோம். அந்த அத்தனை தடவையும் நிபந்தனைகளை மீறியுள்ளோம். சட்டம் ஒன்றை நிறைவேற்றுமாறு அவர்கள் கூறினர். நான் மூன்று சட்டங்களை கொண்டு வந்துள்ளேன். இப்போது இதை உடைத்தால் என்ன நடக்கும் என்று கேட்கின்றேன். மீண்டும் வரிசையில் காத்திருக்க வேண்டி ஏற்படும். இந்த வேலை திட்டத்தை தொடர்வதா இல்லையா என்பதை இந்த தேர்தலே தீர்மானிக்க உள்ளது.
අපි මේ වැඩසටහන ඉදිරියට ගෙනියනවද නැද්ද කියන එක මේ ඡන්දේ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
මේ අවුරුදු දෙක
இந்த மூன்று வருடங்களில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பெரும் துயரங்களை எதிர்கொண்டனர். நாட்டு மக்களும் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டனர். ஏனைய துறையினரின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்காக நெல்லுக்கு சிறந்த விலையை பெற்றுக் கொடுத்துள்ளோம். எனினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்னும் எம்மால் அதனை செய்ய முடியாமல் போயுள்ளது. இதனை இன்னும் இழுத்து கொண்டு சென்று பலனில்லை. ஏழு நிறுவனங்கள் அதனை வழங்க தற்போது இணக்கம் தெரிவித்துள்ளன. அமைச்சரின் பின்னர் தற்போது எனக்கே அந்த அமைச்சு கிடைத்துள்ளது. திங்கட்கிழமை சம்பள நிர்ணய சபையில் தீர்மானம் எடுத்த பின்னர் தேவை என்றால் அதனை செயற்படுத்த விசேட சட்டத்தை கொண்டுவர நான் தயாராக உள்ளேன். அதனை செய்ய வேண்டும். இதனை இன்னும் இழுத்தடிப்பு செய்ய முடியாது. ஏழு நிறுவனங்கள் அதனை செலுத்த இணக்கம் தெரிவித்துள்ளன. ஏனையவர்களும் இணங்குவார்கள் என்று நான் நம்புகின்றேன். சம்பள நிர்ணய சபையின் தீர்மானத்தை சட்டத்தின் மூலமாவது நான் நிறைவேற்றப் போகின்றேன். அந்த சட்டத்தை கொண்டு வந்தால் அதனை நிறைவேற்றுவதற்கு தொண்டமானும் திகாம்பரமும் கையை உயர்த்தி ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதனை விட என்னால் எதனையும் கூற முடியாது.
නම් අතුස්සයි කියලා ඒක ඒක සම්මත කරගන්න.
முன்னாள் தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் இங்கு கருத்து தெரிவித்தார்.
තීන්දුව අරගෙන ගැසට් කරලා
தொழில் ஆணையாளரின் அதிகாரத்தின்படி தீர்மானம் எடுத்து அதனை வர்த்தமானியில் வெளியிட்டு எதிர்ப்புகளை தெரிவிப்பதற்கு பதினான்கு நாட்கள் வழங்கி அந்த நிதியை உறுதிப்படுத்திய பின்னரே நாம் கொட்டகலைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குவோம் என்பதை அறிவித்தோம்.
ஜனாதிபதி அதனை உறுதிமொழியாக கூறவில்லை.
එතුමා මටයි ඒක නිවේදනය කරන්න කියලා කිව්වේ. ඒ අපේ අමාත්‍යාංශයෙන් ගත්තු තීන්දුවයි එදා එතුමා තීන්දුව නිවේදනය කළේ.
ஜனாதிபதி அன்று மே மாதம் முதலாம் தேதி கொட்டகலைக்கு வந்து எனக்கே அதனை அறிவிக்குமாறு கூறினார்.
එතනින් පස්සේ වතු සමාගම් අධිකරණයට ගියා.
எமது அமைச்சு எடுத்த தீர்மானத்தையே ஜனாதிபதி அன்று அறிவித்தார்.
ඒකට දැනට වාරණය ගිය අනුව අපි තීන්දුව කළා වෙනත් ක්‍රමවේදයක් මේ සඳහා පාවිච්චි කරන්න.
அதன் பின்னர் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றம் சென்றன. அதற்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமையினால் இதற்காக வேறு முறையொன்றை பயன்படுத்த வேண்டும் என தீர்மானித்தோம்.
ඒ අනුව තමයි අපි මේ වෙලාවේ නිකුත් කරපු ගැසට් නිවේදනය ආපස්සට අරගෙන ඒ නඩුව දැන් අයින් කරගන්න දෙපාර්ශ්වයටම සිද්ධ වුණා.
அதன்படியே நாம் அன்று வெளியிட்ட வர்த்தமானியை மீளப் பெற்றமையினால் அந்த வழக்கை நீக்கிக் கொள்ள வேண்டிய நிலைமை இரண்டு தரப்பினருக்கும் ஏற்பட்டது.
දැන් නඩුව නෑ උසාවියේ. එතකොට අපි සඳුදා නැවත වතාවක් පරිපාලක සභාව රැස් වෙනවා.
தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு இல்லை.
ඒ පරිපාලක සභාවේදී අපි කලින් යෝජනා කරපු එක්දාස් තුන්සිය පනහට මූලික වැටුපත්, ඒ වගේම තුන්සිය පනහ ඉපයීම් වලට යටත්ව ඔබට දීමනාවක් වශයෙන් ලබා ගැනීමේ තීන්දුව ස්ථිර කරලා ඒ තීන්දුව ලබා ගන්නවා කියන එක මං ඕගොල්ලන්ට ඕනකමින් මතක් කරනවා.
திங்கட்கிழமை மீண்டும் சம்பள நிர்ணய சபை கூட உள்ளது. அந்த சம்பள நிர்ணய சபையில் நாம் ஏற்கனவே யோசனை முன்வைத்த ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தையும் அத்துடன் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் மேலதிக கொடுப்பனவையும் வழங்கும் தீர்மானத்தை ஸ்திரப்படுத்தி அந்த தீர்மானத்தை பெற்றுக்கொள்வோம் என்பதை நான் கூறுகின்றேன்.
අපි සියලු වැඩ කටයුතු ඒ සඳහා සූදානම් කරලා තියෙනවා.
அதற்கான அனைத்து நடவடிக்கைகளை நாம் மேற்கொண்டுள்ளோம். திகாம்பரம் பெருந்தோட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துமோ தலைவராக இருந்தாலும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என ஒரு இடத்திலாவது என்னிடம் கூறியதில்லை.
දිගම්බරන් වතුකම්කරුවන් නියෝජනය කරන නායකයෙක් විදියට හිටියට මේ එක්දාස් හත්සිය වැඩි කරන්න කියලා කිසිම තැනක මට ඇවිල්ලා කියලා නැහැ. බය හිටියා වතුකම්කරුවන්ට පඩිය හම්බ වුණාම තොණ්ඩමන් මැතිතුමා ශක්තිමත් වෙයි.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் கிடைத்தால் தொண்டமான் தரப்பினர் பலமடைந்து விடுவார்கள்.
එහෙම වුණොත් අපි වැටෙයි කියලා හැමතිස්සෙම මේකට කකුලෙන් ඇද්දා.
அவ்வாறு ஏற்பட்டால் தாம் வீழ்ந்து விடுவோம் என அவர் நினைத்து அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இதனை காலால் இழுத்தார்.
හැමතිස්සෙම කකුලෙන් ඇද්දා.
அது மாத்திரமன்றி பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் டீல் மேற்கொண்டு நீதிமன்றம் செல்ல தூண்டிவிட்டார்.
ඒ කකුලෙන් ඇද්ද විතරක් නෙවෙයි, වතු සමාගම් එක්ක ඩීල් ගහලා විසිගැන්වීම් සිද්ධ කළා අධිකරණයට යන්න. ඒ විතරක් නෙවෙයි, ඔය රාජක්‍රිෂ්ණන් ඔය කණ්ඩායම.
ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட குழுவினர் அனைவரும் அவ்வாறே செயற்பட்டனர்.
සියලු දෙනා ඒ විදිහට තමයි වැඩ කටයුතු කළේ කියන එක මම මේ වෙලාවේ මතක් කරනවා.